இந்த வீட்டுக்குள்ள அரோரான்ற ஒரு பீஸ் இருக்க வரைக்கும் பார்வதியும் கமருதீனும் கடைசி வரைக்கும் சேர்ந்து இருக்க முடியாது அப்படின்றது நேற்று லைவை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நேற்று லைவ்ல ஒரு மேட்டரும் பண்ணாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று லைவ்ல பேசும்போதே சொல்லியிருந்தேன், நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன்னு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அரோரா எதுக்காக கமருதீன் பார்வதி வந்து சேர விட மாட்டாங்க, அப்படி என்ன பண்ணாங்க நேற்று லைவ்ல அப்படின்றத பார்க்க போறோம். இது கூடவே விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணியிருந்தாரு, அரோரா தான் அந்த வார்த்தையை விட்டது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மேட்டர் வந்து எப்படி நாசுக்கா மறைச்சாங்க அப்படின்றத பார்க்க போறோம். இது கூட ஒரு முக்கியமான மேட்டர், விஜய் சேதுபதி கமருதீனுக்கு எதுக்கு இப்படி சொம்பு தூக்குறாரு, கமருதீனை வந்து அடிப்பாருன்னு பார்த்தா கூப்பிட்டு வச்சு கொஞ்சிறாரு. ஸோ இந்த மேட்டர் என்னன்னு பார்க்க போறோம். இது மூணு விஷயத்தை டீடைல்டா பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் இந்த அரோரா இருக்காங்களே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நேற்று லைவ்ல கமருதீன் உட்காந்து ஒரு 5 நிமிஷம் பேசினாங்க. 5 நிமிஷம் தான். அதுக்குள்ள அந்த மக்ருதீன் பார்த்தீங்கன்னா மூளையை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு உடனே போய் அவன் பார்வதி போயிட்டு, பார்வதி இதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிருக்கலாம், இந்த வீட்டுக்குள்ள நம்ம கேம் ஆட தானே வந்தோம், கேமை மட்டும் ஆடலாம் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டான். பார்வதிக்கு ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போட்டுருச்சு. டேய் மக்கு, என்னடா திடீர்னு இது மாதிரி மூளை வந்த மாதிரி பேசுற, என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்ற மாதிரி கேட்டா, இல்ல இந்த மாதிரி அரோரா கூட உட்காந்து பேசினேன், அவ உண்மையில ஜென்யூனா எனக்கு அட்வைஸ் கொடுக்குறா, ஆக்சுவலா அவ கூட இருந்தா நான் ரொம்ப பாசிட்டிவா ஃபீல் பண்றேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அரோரா கூட உட்காந்து மாதிரி பேசுறாரு. இங்க பார்வதி கிட்ட வந்து அதனால நம்ம வந்து என்ன பண்ணலாம், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சுக்கலாம், இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு இந்த வீட்டுக்குள்ள நம்மளுக்கு அது வேணாம் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அதை பார்க்கும்போது கமருதீன் வந்து பரவாயில்லப்பா மூளையை யூஸ் பண்ணி ஒரு விஷயம் பேசுறாருப்பா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இல்லை. அந்த கமருதீனை பொறுத்த வரைக்கும் மண்டைக்குள்ள ஒண்ணுமே இல்லை, யாரு என்ன போடுறாங்களோ அதை அப்படியே வாந்தி எடுக்கிறாப்புல. பார்வதி ஒரு விஷயத்தை போட்டா அதை வாந்தி எடுக்கிறாரு, அரோரா ஒரு விஷயத்தை போட்டா வாந்தி எடுக்கிறாரு. எனக்கு அதை பார்க்கும்போது அரோரா எப்படி வேணா கமருதீனை யூஸ் பண்ணலாம், பார்வதி எப்படி வேணா கமருதீனை யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த மக்ருதீன் இருக்காப்புல. ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளியே ஃபயர் விட்டுட்டு சுத்துறானுங்க. எப்படி அவங்களால ஃபயர் விட முடியுது? இனிஷியலாக கூட நானும் ஓகே இந்த பையன் வெள்ளந்திப்பா, இவனுக்கு எதுவும் தெரியாதுப்பா அப்படின்னு நம்ம நினைச்சேன். அவன் வெள்ளந்தி இல்லை, அவன் முட்டாள், அவனுக்கு ஒண்ணுமே தெரியல. நேற்று அரோரா அவ்வளோ ஈஸியாக டக்குன்னு, அதாவது உண்மையிலே உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்குன்னு சொல்லிட்டு பார்வதி கூட இவ்வளோ நேரம் உரசி தூத்திட்டு இருந்தேன். 2 நாளாக ஒரு மாதிரி கேவலமான வேலை பண்ணிட்டு இருந்தீங்க ரெண்டு பேருமே. ஸோ அப்படி இருக்கும்போது அது 2 நாளாக பண்ணிட்டு இந்த பொண்ணு ஒரு 5 நிமிஷம் வந்து பேசுது. பேசின உடனே போயிட்டு நீங்கள் வந்து ஒருத்தவங்களை அவாய்ட் பண்ணுற, கட் பண்ணுற, அதாவது இல்லை கமருதீன் நீ பார்வதி கூட இருக்கிற வரைக்கும் உனக்கு நல்லா இருக்காது, ஸோ அவளை விட்டு விலகிரு அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணு சொல்லுது. அரோரா வந்து பலூன் வந்து அங்கே பஸ்ட் ஆக்கி விட்டுருச்சு. ஸோ அங்கே சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உடனே இங்கே வந்து நீ ஒரு விஷயம் பண்ணுறனா அப்போ நீ யார் யா கமருதீன் அப்படின்ற ஒரு ஃபீலிங் தான் எல்லாருக்குமே வருது. ஸோ சீரியஸ்லி சொல்கிறேன், இந்த இடத்துல நம்ம அரோரா பார்வதி இவங்க ரெண்டு பேரும் திட்டுறதை விட கமருதீன் ஒரு ஆளெல்லாம் திட்டணும். அதாவது உனக்கு அவ்வளோ ஒன்றும் எப்படி சொல்ல, அவ்வளோ ஒன்றும் சின்ன புள்ள இல்லை, உனக்கு எதுவுமே விஷயம் தெரியாம இல்லை. உன்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உனக்கு எந்த, அதாவது இந்த கண்டென்ட்டை வச்சு பயங்கரமாக இங்கே சர்வை ஆகிட்டு இருக்குது யாருன்னு பார்த்தீங்கன்னா கமருதீன்ற ஒரு ஆள் தான். இந்த லவ் கண்டென்ட், இந்த ஃப்ரெண்ட்ஷிப்னு ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு நடுவில் ஒரு கேம் ஆடுறாப்ல. ஸோ நம்ம எல்லாருமே திட்ட வேண்டியது மெயினாக கமருதீனை தான் அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் அந்த பீஸை வந்து நிறைய பேர் புகழ்ந்துட்டு இருக்காங்க. சரி மற்றவங்க தான் புகழ்றாங்கன்னு பார்த்து விஜய் சேதுபதி வீக்கெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சிறாரு, உங்களுக்கு வந்து பெண்கள் ஃபேன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி. என்ன என்ன சார் சொல்ல வரீங்க நீங்க? அவர் உள்ள பண்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கு. இது நீங்க பண்றது கேவலமான வேலையை வீட்டுக்குள்ள உட்காந்து பண்ணிட்டு இருக்காரு, 18+ ஷோவா மாத்திட்டு இருக்காரு. இந்த மனுஷனுக்கு அதெல்லாம் கேட்கறதுக்கு என்ன சொல்றது, அவரே சொல்லுவார்ல எப்பவுமே வக்கில்ல வக்கில்லன்னு, அதெல்லாம் கேட்கறதுக்கு உங்களால முடியாது.
ஆனா நீங்க என்ன பண்றீங்க, வந்து இங்க வந்து பாராட்டுறீங்க, கமு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் ஃபேன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து இன்னும் என்கரேஜ் பண்றாரு. ஒருவேளை இவங்க எதிர்பார்க்கறாங்க போல, பார்வதி கமருதீன் கிட்ட இருந்து இன்னும் நைட்ல மிட் நைட் மசாலா இன்னும் நிறைய வரணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கறாங்களான்னு தெரியல. ஏன் இவ்வளோ கேவலமா கொண்டு போயிட்டு இருக்கீங்க ஷோவை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் யோசிக்க தோணுது. ஸோ இந்த இடத்துல அரோராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம கிளவராக ஒரு கேம் ஆடுறாங்க. அவங்களுக்கு என்னதான் பார்வதிக்கும் அதாவது பார்வதி கூட செட் ஆகுது செட் ஆகல, ஆனால் அவங்களோட ஒரே டார்கெட்டு இங்கே கமருதீனை வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட இருந்து பிரிச்சிடணும் அப்படின்ற மாதிரி தான், அவங்க கூட சேர்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இல்லை. இப்போ அந்த மைண்ட் செட் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செமையா ஒரு டீம் செட் பண்ணிட்டாங்க. இங்கே விக்கல் சீக்கிரம் கனி அப்படின்ற மாதிரி ஒரு கேங் சூப்பராக ஃபார்ம் ஆயிடுச்சு. இது அரோரா பொறுத்த வரைக்கும் யாராவது ஒருத்தர் சப்போர்ட் வேணும். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா விக்கல் சப்போர்ட் எடுத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முடியுது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ கமருதீனை வந்து பார்வதி கிட்ட இருந்து பிரிச்சுட்டோம்னா ஓகே நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல், அவ வந்து தனியாயிடுவா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா அரோராக்கு இருக்கு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நேற்று பலூன் அந்த வேலையை பார்த்தது, அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பார்வதிட்டு வந்து சொன்னோன்னா பார்வதிக்கு ஷாக்கு, டே மக்கு என்னடா இவ்வளோ இப்போ ஒரு விஷயம் அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, டக்குன்னு வந்து என்னை வந்து எப்படியா கட் பண்ற நீ அப்படியே பார்த்தீங்கன்னா வேணாம் இதுக்கப்புறம் வேணாம் அப்படின்னு மாதிரி சொல்லாத, தயவு செஞ்சு ஒரு 5 நிமிஷம் உட்காந்து யோசிச்சுட்டு நீயே ஒரு டிசிஷன் எடு. அவங்க ஒன்று சொல்றாங்கன்னு அதை கேட்காத, நான் ஒன்று சொல்றேன் டக்குன்னு கேட்காத, உட்காந்து ஒரு டிசிஷன் நீ எடுறா, எடுத்துட்டுனா அந்த டிசிஷன்ல ஸ்ட்ராங்கா இருறா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மையிலே பார்வதி அந்த விஷயத்த சொல்லும் போது ஓகே பரவாயில்ல, பார்வதி கிட்ட இருந்து ஒரு கரெக்டான அட்வைஸ் வருது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனா இந்த பயபுலைக்கு பார்த்தீங்கன்னா உட்காந்து யோசிச்சு கிளவரா ஒரு முடிவு எடுப்பாப்லன்னா எடுக்க மாட்டாப்ல. ஏன்னா அவருக்கு வந்து எனக்கு அதான் சொல்றேனே, இந்த எப்படி சொல்ற மூளைன்றது ஒன்று ஒரு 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 உறுப்பு இருக்கா இல்லையானே ஒரு டவுட் வருது. ஏன்னா இவ்வளோ நாள் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து யார் வேணா இயக்கலாம், யார் வேணா கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இருக்காருன்னா அதுவும் எனக்கு புரியலங்க. அவர் ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணாரு, அங்கே ஒர்க் பண்ணாரு, எனக்கு ஒன்றுமே புரியல. யோ யார் யா நீ? நீ உண்மையிலே எனக்கு இவ்வளோ வந்து மக்கா ஒருத்தரை பார்த்துருக்கவே முடியாது. இல்லை மக்கா இருக்கியா இல்லை மக்கா நடிக்கிறியா அப்படின்றதான் எனக்கு புரியல. ஏன்னா இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தான் இருக்கணும். ஒன்று ஒன்றுமே தெரியாமல் உனக்கு இருக்கணும், இல்லை எல்லாம் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நீ நடிக்கிற மாதிரி இருக்கணும், ரெண்டு பொண்ணுங்களை வச்சு கேம் ஆடுற மாதிரி இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு அதுதான் நினைக்கிறேன். செம்மையாக கேம் ஆடுறாப்புல மக்ருதீன் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல முடியுது. நெக்ஸ்ட் ஓகே, இப்போ இந்த விஜய் சேதுபதி வந்து இவருக்கு அவர் யார் கமருதீனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறா சொன்னல, அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டே இருக்குன்னு சொன்னல, அது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஷோவில் அப்பட்டமாக தெரியுது. இந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து லவ் கண்டென்ட் வந்து விஜய் டிவியும் சரி விஜய் சேதுபதி எதிர்பார்க்குறாங்க அப்படின்றது நேற்று தான் புரிஞ்சிக்க முடிஞ்சது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பண்றதை வந்து பார்த்தீங்கன்னா கியூட்டா, உங்களுக்கு கியூட்டா தெரியுதா? ஆடியன்ஸ் எல்லாம் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க நைட்ல அவங்க பண்ற வேலையை பார்த்துட்டு. ஆனால் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அது இன்னும் பயங்கரமா என்கரேஜ் பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு சமயத்தில் சொல்ல தோணுது. எனக்கு அதை பார்க்கும்போது இவ்வளோ கேவலமான கண்டென்ட் உங்களுக்கு தேவையா அப்படின்ற மாதிரி தாங்க ஓப்பனாக யோசிக்க தோணுது. அது வந்து சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம விஜே பார்வதி, கமருதீன், அரோரா இந்த 3 பேருக்கான ட்ரையாங்கிள் வந்து எப்பயோ கட் ஆயிடுச்சுன்னு பார்த்தா திருப்பி திருப்பி அதை வந்து பார்த்தீங்கன்னா லூப் மோட்லேயே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது ஒஸ்டான ஒரு விஷயம். நெக்ஸ்ட் அரோரா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட், அதாவது இந்த கையை விட்டு நோண்டி பார்த்தியா பக்கெட்ல அப்படின்ற ஒரு மேட்டர் பேசுனாங்களே, அதை வந்து விஜய் சேதுபதி பயங்கரமாக எக்ஸ்போஸ் பண்ணாரு. ஆனால் விஷயம் என்ன தெரியுமா, அது வரைக்கும் அரோரான்ற ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நான் பண்ணது வந்து நான் தான் சொன்னன்றது ஒத்துக்கல. அங்கே வந்து அப்பட்டமாக ஒரு நடிப்பை போடுது. ஏமா அப்போ விஜய் சேதுபதி ஒரு கேள்வி கேட்கணும்ல, நீ விட்ட வார்த்தை உனக்கு தெரியாது, இத்தனை நான் 2 நாளாக ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அந்த வார்த்தையை நான் தான் சொன்னேன்னு உனக்கு தெரியாதா, அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கணும். ஏங்க கேட்கல? இப்போ ரம்யா இதே ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்கல அப்படின்னு சொன்னா அது வந்து கலாய்க்கிறீங்களே, அங்கே தான் இருந்தீங்க ஆனால் உங்களுக்கு கேட்கல அப்படின்னு கலாய்க்கிறீங்களே, உன் வாயிலேருந்து வந்த வார்த்தை உனக்கு தெரியல அது அப்படின்னு கலாய்க்கணும் சார். ஏன் சார் இந்த மாதிரி அப்பட்டமா ஒரு சைடு வந்து ப்ரொடெக்ட் பண்ண விக்கல் விக்ரம் சைடை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சு பேசணும்னே ஒன்று பண்றீங்க? ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா கேங் ஃபார்ம் பண்ணிட்டார் விக்கல் விக்ரம். அங்கே வந்து அரோரா, கனி இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா விக்கல்ஸோட டீம்ல இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அப்பட்டமா ஒரு மாதிரி சப்போர்ட் பண்ணி விக்கல்ஸை தூக்கி இப்படி பிடிக்கிற மாதிரி இருக்கு. அது ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு இதுவாக இருக்கு. ஹோஸ்ட் இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னும் போது தான் இன்னும் மட்டமாக ஒரு ஃபீலிங் கொடுக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. நெக்ஸ்ட் ஓகே, இப்போ இந்த மேட்டரை வந்து பார்த்தீங்கன்னா அரோரா இவ்வளோ நாள் வந்து சொல்லாமல் இருந்தாங்களே, சரி ஓகே நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா கலாய்க்கல, அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது என்கரேஜ் பண்ணாமையாவது இருக்கலாம்ல. அதாவது ஓகே அரோரா உங்களோட இன்டென்ஷன் தப்பு இல்லை, அதாவது அது உண்மைதான், அரோரோட இன்டென்ஷன் தப்பு இல்லை, விக்ரம் என்ன நோண்டி பார்த்தாரா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அந்த கேள்வியாக நாங்கள் வந்துடக்கூடாதுல்ல. இப்போ ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி வைக்கிறாங்க, ஓகே இந்த மாதிரி நீ இப்படி பேசாத அப்படின்ற மாதிரி தான் யாரை பார்த்து கேட்டிருக்கணும், இவங்களை அவங்க பேர் என்னது வியானாவை பார்த்து கேட்டிருக்கணும். ஆனால் இந்த பொண்ணு என்ன சொல்லுது, அவர் நோண்டி பார்த்தாருன்னு சொல்றியா அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக நோண்டி பார்த்தாரா இல்லையா அப்படின்ற ஒரு வார்த்தையை அங்கே வரக்கூடாது. அங்கே இந்த பொண்ணு விட்டுருச்சு, அந்த இன்டென்ஷன் வந்து தப்பான இன்டென்ஷன் அரோரா அது இல்லை, இருந்தாலும் அந்த கேள்வி அங்கே வந்துடக்கூடாது. ஸோ அதுக்கு எதுக்கு சார் நீங்கள் அப்பட்டமாக சப்போர்ட் பண்ணுறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியலையே. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சரியில்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட். அது சரியில்லாத ஸ்டேட்மெண்ட் மீன்ஸ் அந்த இடத்துல அந்த பொண்ணு ஒரு விஷயத்த சொல்லிடுச்சு, அதை திருப்பி பார்த்தீங்கன்னா ஒத்துக்காம 2 நாள் கழிச்சு இப்போ நீங்கள் கேட்கும் போது ஓ நான் தான் சொல்லியிருப்பேனா அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லுது. அதை வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறார், அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. இதுவே திவ்யாவோ இல்லை ரம்யாவோ வேற யாராவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பேசிட்டு, நான் அடிச்சு சொல்றேன், அதை வந்து பேசிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் நான் மறந்துட்டேன் சார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏமா உன் வாயிலேருந்து வந்த வார்த்தை உனக்கே மறந்துடுச்சா அப்படின்ற மாதிரி நக்கல் பண்ணுவாப்ல. அதை வந்து நக்கல் பண்ற, அதாவது மற்றவங்களை நக்கல் பண்றது வந்து அவருக்கு யார் யாரெல்லாம் பிடிக்கலையோ, யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே இவங்கெல்லாம் வந்து சும்மா அப்பப்போ அடிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க கிட்டலாம் பயங்கரமாக நக்கல் பண்ணுவார். அவருக்கு யார் யாரெல்லாம் பிடிச்சிருக்கோ, யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சு கொண்டாடணும்னு நினைக்கிறாரோ அவங்களெல்லாம் நக்கல் பண்ண மாட்டார். அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் அப்படியே ஏற்றுப்பார். அவருக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை வந்து ஓகேவா சொல்லுவார். அந்த பொண்ணு வந்து 2 நாளாக ஏமாத்திட்டு ஊரை ஏமாத்தி சுத்திட்டு இருக்கு. அது வாயிலேருந்து வந்த வார்த்தையே பார்த்தீங்கன்னா நான் சொல்ல, அது யார் சொன்னாங்க அதுவே கேட்குது, அப்படி ஒரு வார்த்தை யார் சொல்லியிருப்பா அப்படின்ற மாதிரி விக்கல்ஸ் கிட்ட நேற்று ஷோவில் கேட்டுது. ஸோ அப்படின்னும் போது அப்பட்டமா ஒரு பொண்ணு வந்து இந்த மாதிரி ஏமாத்துது, ஆமா யார் சொல்லியிருப்பா யார் சொல்லியிருப்பா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்கிற பொண்ணு, ஏமா உன் வாயிலேருந்து வந்த வார்த்தை உனக்கு ஞாபகம் இல்லையான்னு ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு உங்களுக்கு வந்து என்ன சொல்றது வக்கு இல்லையா அப்படின்ற மாதிரி தான் கேட்க சொன்னது. எனிவேஸ், ஆனால் அரோரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வர வர அவங்களோட கேம் பிளே இருக்குல்ல ரொம்ப ரொம்ப ஓவர் கான்ஃபிடன்ஸ்ல போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இது வந்து சரியில்லை. நீ இனிஷியலாக ஒரு 4-5 பாயிண்ட் நல்லா கேட்கறேன்னு சொல்லிட்டு எல்லாம் ஓகே, ஆனால் அரோரோட பாயிண்ட்லாம் பாருங்களேன், அந்த பொண்ணு பாயிண்ட் பாயிண்டாக பேசுது ஓகே, ஆனால் அது வந்து ஒரு லெவலுக்கு மேலே ஓவர் கான்ஃபிடென்ட்ல போயிட்டு இருக்கு. அது பார்க்குறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பிடிக்கல அப்படின்ற மாதிரி தோணுது. எல்லாத்துலேயும் வந்து நான் பாயிண்ட் பேசுறேன் பாயிண்ட் பேசுறேன் அப்படின்ற மாதிரி பேசுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா யாருக்கு அகேன்ஸ்டாக பேசுறாங்க அப்படின்றது இருக்குல்ல, விக்கல்ஸுக்கு அகேன்ஸ்டாக ஏதாவது ஒரு இடத்துல பேசினா தானே அது தெரியும். ஆனால் விக்கல்ஸுக்கு அகேன்ஸ்டாக மட்டும் யாருமே பேச மாட்டீங்களாமா, அது எப்படிமா? அதுதான் எனக்கு ஒன்றும் புரியலையே. எல்லா விஷயத்துலையும் விக்கல்ஸ் கரெக்டாக 100% அவர் கரெக்டான மனுஷரா? அந்த மாதிரி ஒரு மனுஷன் இருக்கவே முடியாது. அவருக்கு நடக்கிற தப்பும் அவர் சாவுன்னு சொன்னதையும் விஜய் சேதுபதி எப்படி முட்டு கொடுக்குறாரோ அதே மாதிரி தான் நீங்களும் முட்டு கொடுக்குறீங்க.
ஏன் அதை கேள்வி கேட்க வேண்டியது என்ன? சாவுன்னு எப்படி விக்கல்ஸ் நீங்க சொல்லலாம் அப்படின்னு மாதிரி கேள்வி கேட்க வேண்டியது என்ன? அங்கெல்லாம் அரோரா கை தூக்காது. அவங்களுக்கு ஆப்போசிட்ல ஓகே இவங்களாம் வந்து பேசினா நம்ம கை தூக்கலாம் அப்படின்றத மட்டும் கை தூக்குது. என்ன கருமமோ? உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். பை.